கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினொன்று பனிரெண்டு வசனம் இவ்வாறு சொல்லுகின்றது. என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படுகின்ற பொழுது நீ சோர்ந்து போகாதே என்று. இந்த உலக பிரகாரமாக நமக்கென்று பிள்ளைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்ற பொழுது அவர்களை நாம் சிட்சிக்கின்றோம். எதற்காக? ஒரு தவறு செய்கின்ற பொழுது அதனை தவறு என்று உணர்த்துவதற்காகவும் அந்த தவறு இனிமேல் செய்யாமல் இருப்பதற்காகவும் அந்த சிட்சையை, அந்த தண்டனையை, அந்த கடிந்து கொள்கின்ற வார்த்தைகளை நாம் வெளிப்படுத்துகின்ற பொழுது மட்டுமே அவர்களினால் அதனை புரிந்து கொள்ள முடிகின்றது, இல்லையா? இல்லையில் தவறு செய்கின்ற பொழுது நாம் கண்டு கொள்ளாமல் போனால் என்னவாகும்? அந்த பிள்ளைகள் நினைப்பார்கள், சரி, நம்ம என்ன செய்தாலும் சரிதான், நம்முடைய அம்மா அப்பா எதுவுமே சொல்லவில்லை, ஆகையினால் இனி இப்படியே இதனையே தொடருவோம் என்று அவர்கள் அந்த பாதையை பின்பற்றுவதற்கு எவ்வளவு நேரமாகும்? ஆகையால் தான் நாம் அவர்களை தண்டிக்கின்றோம், இல்லையா? அதே போன்றுதான் நம்முடைய பரம தேவனும் நாம் சில வேளை தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல், சித்தத்திற்கு ஒப்புக்கொடாமல், நமக்கு விருப்பமான வழிகளிலும் மாறுபாடான கிரியைகளிலும் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கின்ற பொழுது அவரும் நம்மை சிட்சைக்கு ஒப்பு கொடுக்கின்றார். சிட்சித்தாவது என் பிள்ளைகளை என் வழிகளுக்கு நேராக கொண்டு வர வேண்டும் என்றும், இனிமேல் இவர்கள் இப்பேற்பட்ட காரியங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது என்றும், நம்முடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்க வேண்டும் என்றும் அந்த அன்போடு, அந்த கரிசனையோடு, அந்த பாசத்தோடு அவர் நமக்கு சிக்ஷையை கொடுக்கின்றார். ஆகையினால் அன்புக்குரியவர்களே, அவர் நம்மை சிட்சிக்கின்ற பொழுது அற்பமாகவும் எண்ணக்கூடாது. அதே வேளையில் சிக்ஷை இவ்வளவாக இருக்கிறது என்று சொல்லி சோர்ந்து போகக்கூடாது. தகப்பன் தன் பிள்ளையை உண்மையாக நேசிக்கிறபடியினால் அவர்கள் தவறு செய்கின்ற பொழுது சிக்ஷை கொடுக்கின்றார். அதே போன்று தேவனும் நம்மை உண்மையாக நேசிக்கிறபடியினால் நாம் தவறான பாதையிலே செல்லுகின்ற பொழுது அவர் நம்மை சிட்சித்து சரியான பாதையிலே கொண்டு நிலை நிறுத்துகின்றார். எனவே கர்த்தருடைய சிட்சையை நாம் அற்பமாக எண்ணாமலும் சோர்ந்து போகாமலும் அதனை ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை எங்கே சீரமைத்துக் கொள்ள வேண்டும், எங்கே நாம் மாற வேண்டும், எங்கே நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்பதனை நன்கு ஆராய்ந்து நம்முடைய வழிகளை சீரமைத்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை நிச்சயமாகவே பலப்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, தகப்பன் தன் பிள்ளையை ஆண்டவரை சிட்சிக்கிறது போல நீரும் எங்களை உண்மையாக நேசிக்கிறபடியினால் எங்கள் பாவ வழிகளுக்கு நாங்கள் இடம் கொடுக்கின்ற பொழுது நீர் எங்களை மட்டாய் தண்டித்து உம்முடைய மந்தைக்குள்ளாக எங்களை கொண்டு சேர்ப்பதற்கு நீர் பிரயாசப்படுகின்றீரப்பா. உம்முடைய நோக்கத்தையும் சித்தத்தையும் நாங்கள் உணர்ந்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கை நீர் அனுமதித்த சிக்ஷைகளை நாங்கள் மனதார ஏற்றுக்கொண்டு இனிமேல் அப்பேற்பட்ட தீமைகளுக்கு நாங்கள் இடம் கொடுக்காமல் நேரான வழியிலே வருவதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.